நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. கிடாரி நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான கிடாரிங்க. தலைச்சினிக்கு அதிக கறவை திறன் வாய்ந்த கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையாக எடுத்துருக்குதுங்க. கலரும் ரொம்ப ரேர் கலருங்க. இந்த கிடாரி எங்கே இருக்குது, கறவை திறன் விலை, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் கிடாரியோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி தலையீத்து கிடாரி ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. கிடாரி நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நல்லா ஜம்முன்னு இருக்கும், வாட்ட சாட்டமாக நல்லா நெட்டு போக்கா கால் ஊக்கமான கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி அப்படிங்கிற பகுதியில் அங்கே விற்பனைக்கு வந்திருக்குது. அங்கே இருந்தால் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நித்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. வீடியோவில் நல்லா தெளிவாக எடுத்து காட்டியிருக்காங்க. நீங்கள் வீடியோவிலே நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. அதே மாதிரி காம்போலமும் ஒவ்வொரு காம்பும் நல்லா இடைவெளி விட்டு நல்லா சீராக நல்லா சூப்பராக நல்லா ஈத்து மாட்டுக்கு அமைஞ்ச மாதிரி காம்போலம் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி மடிக்கூச்சல் இல்லாத கிடாரி அப்படின்னு தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. வீடியோவில் நல்லா தெளிவாக பிடிச்சி இழுத்து கட்டியிருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையாக அமைஞ்சிருக்குது. பிடிச்சிருந்தா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க.